Hi, welcome our Thirumathi cook channel. இன்னைக்கு நாம ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃப்ரைட் ரைஸ் ட்ரை பண்ண போறோங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி சண்டே, வீட்டில் ஆட்டு குடல் குழம்பு வச்சுருந்தாங்க. ஸோ என்ன மாதிரியே குழம்பு பிடிக்காதவங்க நான் செய்கிற மாதிரி சாப்பாடு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழம்புலேருந்து நமக்கு தேவையான அளவு குடலை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் லைட்டாக உப்பும் சேர்த்துக்கங்க. எடுத்து வச்ச குடலை அதோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதோட ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா நம்ம கிளறிக்கலாம். அதுவும் சேர்ந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கப் ரைஸ் சேர்த்துக்கங்க. சூப்பராக நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சூப்பரான ஆட்டுக்குடல் முட்டை ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு Thirumathi cook சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றவங்களா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஆட்டு மூளையை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தில் சிக்கன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து உப்பு சேர்க்க தேவையில்ல, ஆல்ரெடி சேர்த்துருப்பாங்க. ஆட்டு மூளையை அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். தோசை சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் இப்போ இந்த ஆட்டு மூளையை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணலாம். சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. இது சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரைஸ் ரெடி பண்ணலாம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சது அதையும் சேர்த்துக்கங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கேரட், முட்டைக்கோஸ் சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பு, சீரகத்தூள், மிளகுத்தூள் சேர்த்து ஒரு கிளறு கிளறிக்கலாம். நல்லா வதங்குனதும் இப்போ ஒரு கப் ஒயிட் ரைஸ் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக ஃப்ரை ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச ஆட்டு மூளையை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இதை வந்து ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டு வேறு லெவலில். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா Thirumathi cook சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Hi, welcome our Thirumathi cook channel. இன்னைக்கு நம்ம சூப்பராக இறால் தொக்கு செஞ்சு சாப்பிட போறோங்க. வாங்க சாப்பிடலாம்.
பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சோம்பு சேர்த்துக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கங்க. அரைச்ச சின்ன வெங்காயம் விழுது ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை வடை நல்லா போயிருச்சு. கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள். ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சுத்தப்படுத்தி வச்ச அந்த இறாலை சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இறால் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இறால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இறால் டேஸ்ட்டு சூப்பராக வந்திருக்குது. இறால் தொக்கும் நல்லா சூப்பராக சுவையாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் Thirumathi cook சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.